முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்து உத்தரவிட்டிருக்காங்க. இது அரசியல் வட்டாரங்கள்ல பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட நிலையில செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்கள்ல அப்படி அமலாக்கத்துறை சோதனையும் நடத்தியிருந்தாங்க. சட்டவிரோத பரிவர்த்தனை வழக்குல செந்தில் பாலாஜியை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி கைதும் செய்திருந்தாங்க. அவருடைய ஜாமீன் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருவதுடன் நீதிமன்ற காவலும் நீட்டிக்கப்பட்டு வருது. இதனிடையே தனக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணை முடியும் வரை அமலாக்கத்துறையின் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் விசாரணையை தள்ளி வைக்க கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தாக்கலும் செய்திருந்தாரு. இந்த மனு கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி தள்ளுபடியும் செய்யப்பட்டது. இதனை எதிர்த்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கலும் செய்யப்பட்டது. இந்த மனு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் சுந்தரமோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்று விசாரணைக்கு வந்திருந்தது. அப்போது மோசடி வழக்குல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யும் முன்பு அமலாக்கத்துறை வழக்கு விசாரணையை தொடங்க முடியாது அப்படின்னும், அமலாக்கத்துறை வழக்கை விசாரணைக்கு அனுமதிக்கும் பட்சத்துல மோசடி வழக்குல விடுவிக்கப்பட்டால் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பிலும் வாதிடப்பட்டது. இதையடுத்துதான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்துல உத்தரவிட்டிருக்காங்க. அமலாக்கத்துறை வழக்கு ஆரம்ப நிலையில உள்ளதால எந்த நிவாரணமும் வழங்க முடியாது அப்படின்னு கூறி அமலாக்கத்துறை பதிவு செய்து விசாரித்து வரும் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பும் தெரிவித்திருக்காங்க. மேலும் இந்த மனுவுக்கு அமலாக்கத்துறை ஏப்ரல் இருபத்தி ஐந்துக்குள் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை உயர்நீதிமன்றம் தள்ளியும் வைத்திருக்காங்க. இது அரசியல் வட்டாரங்கள்ல பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. மற்றொரு பக்கம் முன்னாள் அமைச்சர் Ponmudi அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல அப்படி சிறைக்கும் சென்றிருந்தாரு. இந்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்து விழுப்புரம் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்ய உத்தரவிட்டது. Ponmudiக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் ஐம்பது லட்சம் அபராதமும் விதித்திருந்தாங்க. இந்த தீர்ப்பின் எதிரொலியாக தான் Ponmudi அவர்கள் எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் பறிகொடுத்திருந்தாரு. அவருடைய திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து Ponmudi தரப்புல மேல்முறையீடும் செய்யப்பட்டிருந்தது. மேல்முறையீட்டுல திங்கட்கிழமை இடைக்கால தீர்வு வழங்கிய உச்சநீதிமன்றம் Ponmudi குற்றவாளி என்ற தீர்ப்பை நிறுத்தி வைத்திருந்தது. இதனால Ponmudi மீண்டும் சட்டமன்ற உறுப்பினரும் ஆகியிருக்காரு. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை சட்டப்பேரவை செயலகமும் வெளியிட்டிருக்காங்க. Ponmudiக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்ய வைக்குமாறு முதல்வர் மு க Stalin ஆளுநர் ஆர் என் ரவிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. Ponmudi மறுபடியும் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆளுநர் மனது வைத்தால் Ponmudiயின் பதவியேற்பு நிகழ்வு இன்று இரவே கூட நடக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பதவியேற்புக்கான ஏற்பாடுகளை பொதுப்பணித்துறை செய்தும் வருகிறது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.